மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நான் 12ஆம் வகுப்பு இயற்பியல் பாடத்தில் பாடம் ஒன்றில் மிக முக்கியமான ஒரு நெடுவினா, உங்களுக்கு புக் பேக்கில் 7வது நெடுவினா இருக்கும். எக்ஸாமில் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின் எக்ஸாமில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் லெசனுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் 5 மார்க் ஃபுல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே மற்ற கொஸ்டின் கூட லிங்க் இருக்குது. ஸோ அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ 7வது கொஸ்டின் பாருங்க. மின் இருமுனை ஒன்றினால் ஏற்படும் நிலை மின்னழுத்தத்திற்கான கோவையை பெறுக. சரிங்களா? எப்பவுமே பிசிக்ஸில் ஒரு கொஸ்டின் எழுத போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டயக்ராம் வரையணும். அந்த டயக்ராமுக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷன் இருக்கணும். அதுக்கு அடுத்துதான் உங்களுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா டெரிவேஷன் இருக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டயக்ராம் பாருங்க. இந்த டயக்ராம்ல உங்களுக்கு என்ன புரியுது? ஃபர்ஸ்ட் ரெண்டு வேற்றின மின்துகள்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா வச்சிருக்காங்க. இந்த ரெண்டுமே என்ன அப்படின்னா சம இடைவெளியில என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மைனஸ் மின்துகளை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா எதிர் மின்துகள் நம்ம பாயிண்ட்ஸ் அந்த பேரு ஏன்னு வச்சிருக்கோம், ஏங்கிற இடத்துல இருக்கு. நேர் மின்துகள் என்ன இருக்கு அப்படின்னா பாயிண்ட் பி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இந்த ரெண்டுமே என்ன டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா ஈக்குவல் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த ரெண்டினுடைய மையப்புள்ளி என்னது அப்படின்னா ஓ. சரிங்களா? இப்போ என்ன செய்யறோம் அப்படின்னா இதுக்கு மேல நம்ம பி அப்படிங்கிற ஒரு துகள் ஒரு பாயிண்ட் நம்ம என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா கன்சிடர் பண்ணிடுறோம். இந்த பிங்கிற பாயிண்ட்டுக்கு என்ன செய்யறோம் அப்படின்னா பியில இருந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு கோடு ஒன்று என்ன செய்யறோம் அப்படின்னா ஜாயின் பண்றோம். அப்ப இதுக்கு இடையில உள்ள டிஸ்டன்ஸ் என்னது அப்படின்னா R1. மையப்புள்ளியிலிருந்து பிக்கு ஒரு கோடு வரைகிறோம். இதுக்கு இடையில உள்ள தொலைவு என்னது அப்படின்னா ஆர். அதே மாதிரி ஏல இருந்து பிக்கு ஒரு கோடு வரைகிறோம். இதுக்கு இடையில உள்ள தொலைவு என்னது அப்படின்னா R1. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல உருவாகக்கூடிய கோணத்தை நம்ம தீட்டான்னு வச்சிருக்கோம். இந்த இடத்துல உருவாகக்கூடிய கோணத்தை 180 டிகிரி மைனஸ் தீட்டான்னு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா இந்த பிங்கிற பாயிண்ட்ல ஏற்படக்கூடிய மின்னழுத்தத்திற்கு உண்டான கோவை தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு படம் வித் அதோட எக்ஸ்பிளனேஷனை எழுதிருங்க. சரிங்களா? எக்ஸ்பிளனேஷனை எழுதுனதுக்கு அப்புறமா டெரிவேஷனுக்குள்ள நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா போகலாம். சரிங்களா? இப்போ ஜஸ்ட் நமக்கு மின்னழுத்தத்துக்கு உண்டான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 4 by epsilon naught Q by R. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிளஸ் மின்துகள்களில் இருக்கக்கூடிய புள்ளியிலிருந்து பியில உருவாகக்கூடிய மின்னழுத்தத்திற்கான சமன்பாடு. ஜென்ரல் ஃபார்முலா என்னது? 1 by 4 pi epsilon naught Q by R தானே. இந்த ஆறுங்கிற என்னது? டிஸ்டன்ஸை குறிக்கும். இப்போ பிளஸ் கியூல இருந்து ஆரம்பிச்சு பிங்கிற பாயிண்ட் வரைக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் என்னது அப்படின்னா R1. அதனாலதான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா இங்க R1 அப்படின்னு போட்டிருக்கேன். அதே மாதிரி என்ன பார்க்க போறோம்? மைனஸ் கியூ துகள்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த பிங்கிற பாயிண்ட் வரைக்கும் உருவாகக்கூடிய மின் அழுத்தத்திற்கு உண்டான கோவை எழுத போறோம். ஜென்ரல் ஃபார்முலா ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன், என்னது? 4 pi epsilon naught Q by R. இந்த ஆறுங்கிற எதை குறிக்கும் அப்படின்னா தொலைவை குறிக்கும். அப்போ மைனஸ் கியூல இருந்து ஆரம்பிச்சு பி வரைக்கும் உண்டான தொலைவு என்னது? R2வா. அதனாலதான் இந்த இடத்துல நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா R2 போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ இங்க ஏன் நான் மைனஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா இது என்ன மின்துகள்? எதிர்மின் துகள் தானே. அதனாலதான் இங்க நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா மைனஸ் போட்டிருக்கேன். இங்க நேர்மின் துகள் அப்படிங்கிறனால இந்த பிளஸ் போட்டாலும் ஒண்ணுதான், போடாட்டாலும் ஒண்ணுதான். இப்போ இந்த ரெண்டு மின்னழுத்தம் தானே கண்டுபிடிக்க போறோம். ஸோ இந்த ரெண்டையும் என்ன செய்ய போறோம் அப்படின்னா கூட்ட போறோம். அதனால என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புள்ளி பியில் உருவாகும் மொத்த மின்னழுத்தம் எழுதி இந்த ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஆட் பண்ண போறோம். சரிங்களா? கூட்டியாச்சா? இப்போ இந்த ரெண்டுலையும் என்னது பொதுவாக இருக்கு? 1 by 4 pi epsilon naught, 1 by 4 pi epsilon naught பொதுவாக இருக்கா? ஸோ இந்த ரெண்டுல இருக்கக்கூடிய பொதுவாக இருக்கிற டேம் பிளஸ் வேற என்ன பொதுவாக இருக்கும் பாருங்க, இங்கேயும் கியூ இருக்கு, இங்கேயும் கியூ இருக்கு. ஸோ பொதுவாக டேம் எடுத்து வெளியிடலாமா? என்ன எழுதலாம்? Q by 4 pi epsilon naught எடுத்து வெளியே எழுதியாச்சு. இப்போ மிச்சம் நமக்கு இங்க என்ன இருக்குன்னு பாருங்க, 1 by R1 இந்த மைனஸ் 1 by R2 இருக்கு. இதை ஈக்குவேஷன் 1ன்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ அடுத்து வரக்கூடிய ஸ்டெப் நம்ம என்ன கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா 1 by R1 உடைய வேல்யூவும் 1 by R2 உடைய வேல்யூவும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த முக்கோணம் எடுக்க போறோம். எந்த முக்கோணம்? BOBங்கிற முக்கோணம் எடுத்து அதுக்கு உண்டான கொசைன் விதியை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போறோம். சார் எனக்கு கொசைன் விதினாலே என்னன்னு தெரியாது சார் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த கொசைன் விதி நம்ம லெவல்த்லேயே நம்ம நிறைய சம்ஸ்ல என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா யூஸ் பண்ணியிருக்கோம். ஒருவேளை நீங்க மறந்துருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்முலாவை நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதான் என்ன விதின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொசைன் விதி. ஃபார்முலா என்னன்னு பாருங்க, R1 square equal to, இப்போ R2னா 1க்கு பதிலாக 2 போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, R1 square equal to R square plus A square minus 2RA cos theta. இது என்ன ஃபார்முலா? கொசைன் விதிக்கு உண்டான ஃபார்முலா. ஓகேங்களா? எதனால இதை எடுத்திருக்கோம்? 1 by R1 ஸ்கொயருக்கு மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதனால இந்த ஃபார்முலா என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம். ஓகேங்களா? புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஃபார்முலாவை தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த எல்லா டேர்ம்ல இருந்து நான் எதை வெளியே எடுக்க போறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆர் ஸ்கொயர்டை வெளியே எடுக்க போறேன். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் டேர்ம்ல மட்டும்தான் என்ன இருக்கு? ஆர் ஸ்கொயர்டு இருக்கு. இந்த டேர்ம்ல என்ன இல்லை? ஆர் ஸ்கொயர்டு இல்லை. இந்த டேர்ம்ல ஆர் ஸ்கொயர்டு இல்லை. அப்ப நான் பொதுவா வெளியே எடுக்கும்போது ஏதாவது ஒரு டேர்ம்ல ஆர் ஸ்கொயர்டு இல்லை அப்படின்னா அதை எப்படி பொதுவாக வெளியே எடுக்க முடியும் அப்படின்னா அதுக்கு கீழே எந்த பொதுவாக வெளியே எடுக்கமோ அதை பையில் எழுதணும். இங்க ஆர் ஸ்கொயர்டு இல்லையா, அதனால என்ன போட்டிருக்கேன்? 1 by R square போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த டேர்ம்லயே ஆர் ஸ்கொயர்டு பொதுவா இல்லையா, அதனால என்ன போட்டிருக்கேன்? 1 by R ஸ்கொயர்டுன்னு போட்டிருக்கேன். இதுல ஆர் ஸ்கொயர்டு இருக்கு. ஸோ இந்த ஆர் ஸ்கொயர்டு நான் பொதுவாக என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா வெளியே எடுத்துட்டேன். அப்போ இந்த ஆர் ஸ்கொயர்டு வெளியே போயிடுச்சுன்னா நமக்கு என்ன வரும்? 1ன்னு வரும். இந்த ஸ்டெப் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன்.
ஓகேங்களா? எடுத்தாச்சா? இப்போ பாருங்க, மேலே ஆர் இருக்கு, கீழே என்ன இருக்கு? ஆர் ஸ்கொயர் இருக்கு. ஸோ இந்த ஆரையும் ஆர் ஸ்கொயர்டையும் என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா கேன்சல் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ அந்த டிஸ்டன்ஸ் தொலைவை கம்பேர் பண்ணும்போது எது ரொம்ப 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 சிறுசுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆரை கம்பேர் பண்ணும்போது ஏ கூட தொலைவு very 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 small. அதனால இந்த டேம் என்ன செஞ்சிடும் அப்படின்னா நமக்கு கேன்சல் ஆயிடும். சரிங்களா? இந்த கண்டிஷன்னால இந்த டேம் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா கேன்சல் ஆயிடுது. ஸோ அதை விட்டுட்டு மிச்சம் உள்ளது மட்டும் எழுத போறீங்க. 1 minus 2a by r cos theta. இல்லையாச்சப்பா? இப்போ பாருங்க, இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் வரும்போது எதா மாறும்? ரூட்டா மாறும். இந்த ரூட் இதுக்கு தனியா வரும், இதுக்கு தனியா வரும். ஸோ தனியா இங்கே ஒரு ரூட், தனியா இங்கே ஒரு ரூட் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த ஸ்கொயர்டும் இந்த ரூட்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன இருக்கு? இங்க ஆர் இருக்கா? ரூட்டுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கலாம்? 1/2 எழுதிக்கலாமா? ஸோ அதனால தான் இந்த ரூட்டுக்கு பதிலாக நான் மேலே என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா 1/2 அப்படின்னு எழுதியிருக்கேன். நமக்கு டெரிவேஷன் பாருங்க, சமன்பாடு ஒண்ணு பாருங்க, நமக்கு என்ன வேணும்? 1/R1 தான் வேணும். சரிங்களா? ஆனா நமக்கு என்ன கிடைச்சிருக்கீங்க? R1 தான் கிடைச்சிருக்கு. ஸோ 1 பை வேணும் அப்படிங்கிறனால இந்த டேர்ம் எல்லாத்தையும் நம்ம தலைகீழா எழுத போறோம். சரிங்களா? அப்போ R1னா எப்படி எழுதலாம்? 1/R1, ஆர்னா என்ன எழுதலாம்? 1/R எழுதலாமா? அப்போ இந்த டேர்மை நம்ம தலைகீழாக தான் எழுதுவோம். இங்க என்ன இருக்கு? 1 minus 2a cos theta by ஆர்னு எழுதுவோமா? 1/2ன்னு வரும். நமக்கு பையில இருக்க இந்த டேர்ம் நமக்கு பையில வேண்டாம் அப்படிங்கிறனால இதை மேலே எழுத போறோம் அப்படின்னா அந்த பவர்ல மட்டும் என்ன சேர்ப்போம் அப்படின்னா மைனஸ் சேர்ப்போம். எல்லாமே தலைகீழாக தான் எழுதியிருக்கோம். இந்த டேர்மையும் நம்ம தலைகீழாக தான் எழுதியிருக்கோம். தலைகீழாக வேண்டாம் அப்படிங்கிற காரணத்துக்காக இதை மேலே எழுத போறோம் அப்படின்னா பவர்ல மைனஸ் சேர்த்தோம்னா 1 பை இல்லாம எழுதிக்கலாம் அப்படிங்கிறனால பவர்ல என்ன சேர்த்திருக்கேன் அப்படின்னா மைனஸ் சேர்த்திருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம இதை எதுல அப்ளை பண்ண போறோம் அப்படின்னா இந்த டேர்மை மட்டும் ஈருறுப்பு தேற்றத்தின்படி என்ன செய்ய போறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போறேன். ரொம்ப ஈஸி தான்பா. ஃபர்ஸ்ட் உள்ளது கொசைன் விதி, அதுக்கு அடுத்து ஈருறுப்பு தேற்றம். இந்த ரெண்டு மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸி. சரிங்களா? அப்ப ஈருறுப்பு தேற்றம்னா என்ன? இந்த சைடு உங்களுக்கு அழகா ஃபார்முலா எழுதியிருக்கேன். ஃபார்முலா என்னது? 1 minus x whole power minus என்னன்னா அதை எப்படி எழுதலாம் பாருங்க, 1 plus nx plus எக்ஸெட்ரான்னு எழுதலாம். சரிங்களா? அப்போ இந்த ஃபார்முலா அப்படியே எழுதுங்க. 1/R1 எழுதியாச்சு, 1/r எழுதியாச்சு. இந்த டேமுக்கு தான் நம்ம அப்ளை பண்ண போறோம். சார் எனக்கு புரியலையே சார் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா வெரி சிம்பிள். இந்த இதை உள்ள கொண்டு வந்துருங்க. ஜஸ்ட் மனப்பாடம் பண்ணக்காக சொல்றேன். சரிங்களா? இந்த டேம் உள்ள கொண்டு வந்துருங்க. இங்க மைனஸ், இங்க minus, minus into minus plus. இந்த 1/2 எங்க வந்துடும்? முன்னாடி வந்துருச்சா? ஸோ இந்த 2 இந்த 2 என்ன ஆயிடுச்சு? கேன்சல் ஆயிடுச்சு. ஃபார்முலா படி எழுதலாம், இல்லை இந்த ஸ்டெப்பை நீங்கள் மெமரி பண்ணாலும் என்ன செஞ்சுக்கோங்க, மெமரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ என்ன ஒன்று பாருங்க, இந்த 2 இந்த 2 என்ன ஆயிடுச்சு? கேன்சல் ஆயிடுச்சா? அப்போ 1 plus a cos theta பை ஆரா. இதில் ஏ பை ஆரா மட்டும் தனியாக போட்டிருக்கேன். இது ஈக்குவேஷன் 2ன்னு எடுத்தாச்சு. ஓகேங்களா? புரிஞ்சிச்சா? இப்போ ஃபர்ஸ்ட் எந்த முக்கோணம் எடுத்தோம்? பிஓபி முக்கோணம் எடுத்தோமா? இப்போ எந்த முக்கோணம் எடுக்க போறோம்? ஏஓபி முக்கோணம் எடுத்து, எந்த முக்கோணம்? ஏஓபிங்கிற முக்கோணம் எடுத்து இதுக்கு உண்டான கொசைன் இதில் அப்ளை பண்ணி 1/R2 ஒன்று வேல்யூ கண்டுபிடிப்போம். சரிங்களா? இப்போ இந்த கோணத்தை பாருங்க. இந்த கோணம் என்ன வந்திருக்கு? 180 டிகிரி மைனஸ் தீட்டா வந்திருக்கு. இதை ஞாபகத்தில் வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ கொசைன் விதி உங்களுக்கு தெரியும். R2 square equal to R square plus A square minus 2RA cos தீட்டாங்கிறது first இதுல போட்டிருக்கோம். நம்ம இங்க தீட்டாங்கிறது என்னவா இருக்கு? 180 டிகிரி மைனஸ் தீட்டா இருக்கிற காரணத்தினால இந்த காஸ் தீட்டா பதிலா என்ன போட்டிருக்கேன்? 180 டிகிரி மைனஸ் தீட்டா நான் இங்க என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா எழுதியிருக்கேன். சரிங்களா? இந்த ஃபார்முலா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு டைம் ஞாபகப்படுத்துறதுக்காக எழுதியிருக்கேன். காஸ் 180 டிகிரி மைனஸ் தீட்டானா அதை எப்படி எழுதலாம்? மைனஸ் காஸ் தீட்டான்னு எழுதலாம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன வரும்? மைனஸ் காஸ் தீட்டா வருமா? அப்போ இங்க ஒரு மைனஸ் இருக்கு, இங்க ஒரு மைனஸ் இருக்கு. So minus into minus plus. அதான் இங்க என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா பிளஸ். அப்போ 180 டிகிரி மைனஸ் தீட்டான்னு என்ன தீட்டா மாறிடுது? காஸ் தீட்டாவா மாறிடுது. அதனால இதுக்கு பதிலாக நான் என்ன போட்டிருக்கேன்? காஸ் தீட்டா போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்த ஸ்டெப் எல்லாமே போனதுல என்ன செஞ்சோமோ அப்படியே தான் இதுல இருக்கும். ஸோ அதே மாதிரியே செஞ்சிடலாம். எதை வெளியெடுக்க போறோம்? ஆர் ஸ்கொயர்டை பொதுவாக எடுக்க போறோம். அப்போ இங்கேருந்து ஆர் ஸ்கொயர்டு வெளியே எடுத்தாச்சுன்னா இங்கே என்ன இருக்கும்? 1 இருக்கும். இங்கே ஆர் ஸ்கொயர்டு இருக்கா? இல்லை. அதனால பையில் என்ன போட போறேன்? ஆர் ஸ்கொயர்டு போட போறேன். இங்கே ஆர் ஸ்கொயர்டு இருக்கா? இல்லை. அதனால பையில் என்ன போட போறேன் அப்படின்னா ஆர் ஸ்கொயர்டு போட போறேன். ஆர் ஸ்கொயர்டு போட்டாச்சுப்பா. இப்போ பாருங்க, இங்கே உள்ள ஆறும் இந்த ஆர் ஸ்கொயர்டும் கேன்சல் ஆயிரும். சரிங்களா? இந்த ஆறும் ஸ்கொயர்டும் கேன்சல் ஆச்சுன்னா கீழே வரும்போது நமக்கு என்ன இருக்கும்? ஆறு மட்டும் தான் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். போன ஸ்டெப்பில் செஞ்ச அதே தான். சரிங்களா? ஆரை கம்பேர் பண்ணும்போது ஏவோட டிஸ்டன்ஸ் வெரி ஸ்மால். அதனால இந்த டேம் என்ன ஆகும் அப்படின்னா புறக்கணிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அந்த டேம் என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா விட்டுருவோம். சரிங்களா? அப்புறம் மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க. R2 square equal to R square 1 plus இங்கே இருக்கிறது அப்படியே எழுத போகிறோம் 2A cos theta by R அப்படின்னு எழுதியாச்சா? இப்போ அடுத்த ஸ்டெப் நினச்சி போகிறோம். இந்த ஸ்கொயர்டு இந்த பக்கம் கொண்டு வர போகிறோம். கொண்டு வரும்போது இதான் இதுக்கு தனியாக ரூட் வரும், இதுக்கு தனியாக ரூட் வரும். ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்கொயர்டும் ரூட்டும் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ரூட்டுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்? 1/2 எழுதிக்கலாமா? ஸோ அதான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா 1/2 எழுதியிருக்கேன். நமக்கு எதுக்கு வேல்யூ வேணும்? 1/R2க்கு தான் வேல்யூ வேணும். ஸோ இது எல்லாத்தையும் என்ன பண்ண போறேன்? தலைகீழாக எழுத போறேன். அப்போ இந்த டேம் நான் தலைகீழாக எழுதும் போது பவர்ல என்ன சேர்த்துக்கலாம்? மைனஸ் சேர்த்து எழுதியிருக்கேன், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப் எதை அப்ளை பண்ண போறேன்? ஈருறுப்பு தேற்றத்தை என்ன செய்ய போறேன் அப்படின்னா அப்ளை பண்ண போறேன். சரிங்களா? சாரி, ஈருறுப்பு தேற்றம்னாலே எனக்கு கொஞ்சம் குழப்புது சார்.
அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஜஸ்ட் இந்த ஃபார்முலா தான், ரெண்டே ஃபார்முலா இருப்பு தட்டுறோம். அதில் ஒரு ஃபார்முலா, இதில் ஒரு ஃபார்முலா. ஸோ ஃபார்முலா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபார்முலா என்னது? 1 plus n sorry 1 plus x whole power minus என்னன்னா அதை எப்படி எழுதலாம்? நம்ம 1 மைனஸ் என்எக்ஸ்னு எழுதலாம். சார் இன்னுமே எனக்கு கொஞ்சம் குழப்பம் சார், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த பவரில் உள்ள டேமை நீங்கள் முன்னாடி கொண்டு வந்துருங்க. அப்போ இங்கே மைனஸ் இருக்கா? அப்போ இங்கே என்ன வரும்? -1/2ன்னு வரும். ஸோ இந்த 2 இந்த 2 என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்போ மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க, 1 minus A by R cos theta. இதை சமன்பாடு 3 வச்சுக்கோங்க. இப்போ எதுக்கெல்லாம் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம்பா? 1 பை ஆர் ஒன்னுக்கும் 1 பை ஆர் டூக்கும் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வேல்யூவை அப்படியே கொண்டு போய் சமன்பாடு 1ல என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஜஸ்ட் அப்ளை பண்ண போறோம், அவ்வளவுதான். எழுதியாச்சா? நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூவை ஜஸ்ட் என்ன செஞ்சிருக்கோம்? அப்ளை மட்டும் தான் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே செய்யலை. சரிங்களா? ஸோ அடுத்த ஸ்டெப்ல பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் 1 பை ஆர் ஒன் இருக்கு, இங்கேயும் 1 பை ஆர் ஒன் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு டேமுக்கு சேர்த்து பொதுவாக ஒரு 1 பை ஆரை நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா வெளியே எடுத்துட்டேன். சரிங்களா? அப்போ மிச்சம் உள்ள டேம் இங்கே அப்படியே என்ன செய்யுது அப்படின்னா இருக்குது. அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 1 பை ஆறு தான் வெளியே போயிருக்கு, இந்த மைனஸ் இங்கே அப்படியே தான் இருக்கு. ஸோ இந்த மைனஸ் இங்கே போகும்போது ப்ராக்கெட்டுக்கு உள்ளக்க போகும்போது எல்லாத்துக்கும் குறியீடு மாறும். அப்போ இந்த +1 எதா மாறும்? -1 மாறும். இந்த மைனஸ் உள்ள போகும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் எதா மாறும்? ப்ளஸ்ஸாக மாறும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, இங்கே +1 இங்கே -1 ரெண்டுமே என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். இப்போ இந்த ரெண்டு டேமையும் அப்படியே எழுதியாச்சு. சரிங்களா? இந்த ரெண்டுமே சேம் டேம் தானே. அப்போ இதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லாட்டா இங்கே 1 இருக்கு அர்த்தம், 1 இருக்கு அர்த்தம். ஸோ ஒன்னையும் ஒன்னையும் கூட்டிங்கன்னா 2 A cos theta by R. சரிங்களா? இங்கே ஒரு ஆர் இருக்கு, இங்கே ஒரு ஆர் இருக்கு. ஆறையும் ஆறையும் பெருக்குனீங்க அப்படின்னா என்ன ஸ்கொயர்டா வரும் அப்படின்னா ஆர் ஸ்கொயர்டா நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா வரும். சரிங்களா? ஸோ அப்போ இங்கே ஆர் ஸ்கொயர்டு போட்டாச்சாப்பா. இப்போ பாருங்க, 2QA 2QA பதிலாக என்ன போடலாம் அப்படின்னா பி அப்படிங்கிறது போடலாம். ஸோ இந்த மூணு இதுக்கு பதிலாக இங்கே என்ன போடுறோம் அப்படின்னா ஜஸ்ட் பி அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அப்ளை பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ பி காஸ் தீட்டா வெக்டர் ஃபார்ம்ல எழுத போறோம் அப்படின்னா பி வெக்டர் ஒரு யூனிட் வெக்டர் சேர்த்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இந்த பி காஸ் தீட்டாக்கு பதிலாக எப்படி எழுத போறோம்? பி வெக்டர் ஒரு யூனிட் வெக்டர் என்ன சேர்க்கப்பட்டிருக்கேன்? ஆர் கேப் சேர்த்திருக்கோம், அவ்வளோதான். இதுதான் என்னது அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு உண்டான லாஸ்ட் டெரிவேஷன். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் ஈஸியாக இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. தமிழ் மீடியம் மாணவர்களுக்காக வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் மீடியம் மாணவர்கள் இருந்தாலும் நம்ம சேனலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. வேற எந்த கொஸ்டின் வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ என்ன செய்யறேன் அப்படின்னா கூடிய சீக்கிரமாக அந்த உண்டான வீடியோவை அப்லோட் பண்றேன். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.